வாங்க மக்களே வாங்க, ஆடி மாசம் கூழ் காய்ச்ச போறோம். சோ இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு ஆடி மாச கூழ் தான் உங்களுக்கு ரெசிபி. அந்த ரெசிபி செய்யறதுக்கு முன்னாடி கேமரா ஒழுங்கா நான் ஃபிக்ஸ் பண்ணணும். கேமரா இப்படி அப்படி பார்க்கலாம். ஆஹ் இப்போ ஓகே. இன்னும் கொஞ்சம் தூக்குவோம் வாங்க. வணக்கம் மக்களே வணக்கம். வாங்க வாங்க, என் வீட்டு சமையல் அறைக்கு வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஆடிக்கூழ் காய்ச்ச போகிறோம். ஆடிக்கூழ் அம்பாளுக்கு உகந்தது. சோ அம்பாளுக்காக நம்ம இன்னைக்கு ஆடிக்கூழ் காய்ச்ச போறோம். உங்க எல்லாருக்கும் தெரியும் நான் ஒரு ஈழத்து தமிழச்சி என்று. எங்கட ஊர்ல வந்து ஆடிக்கூழ் என்பது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கூழ். ரெண்டு கூழ் இருக்கு. இன்னொரு கூழ் வந்து இறைச்சியெல்லாம் போட்டு சும்மா நேரத்துல சாப்பிடுற கூழ். அது இல்ல ஆடிக்கூழ். ஆடிக்கூழ் என்றது அம்மாக்கு அம்பாளுக்கு காய்ச்சறது. அதுல இறைச்சி மாமிசம் எதுவுமே மச்சம் கிச்சம் எதுவும் இல்லாமல் ஆடிக்கூழ், கூழும் பனங்கட்டியும் தேங்காய் சொட்டும் வச்சு படையல் போட்டு சாப்பிடுவாங்க, அம்மனுக்கு படைப்பாங்க. இந்தியால வந்து சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா கருவாடு வச்சு அம்மா அம்மனுக்கு படைப்பாங்க. இதுல வந்து அந்த ஆடி மாதம் அம்மனுக்கு படைக்கக்கூடிய விஷயங்கள்ல ஆடிக்கூழ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என் வாழ்க்கையில நான் ஒரு காலமும் ஆடிக்கூழ் காய்ச்சினது இல்லை. ஒரு தமிழச்சியாவும் நான் காய்ச்சினது இல்லை, ஒரு ஈழத்து தமிழச்சியாவும் நான் காய்ச்சினது இல்லை. ஏன்னு சொன்னா இதெல்லாம் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்த ஒரு விஷயமா இருந்தது ஒரு காலத்துல. ஓகே, இன்னைக்கு யோசிக்கும் போது இதனுடைய பாரம்பரியத்துல ஒரு விஷயமா இருக்குது. ஆரோக்கியமான உணவும் கூட. ஆஹ் உங்களுக்கும் காட்டலாம், உங்களை இன்ஸ்பயர் பண்ணலாம் என்று சொல்லிட்டு இன்றைக்கு நாங்கள் ஆடிக்கூழ் காய்ச்ச போகிறோம் அம்பாளுக்காக. ஓகே, சோ அம்பாளுக்காக காய்ச்ச போற ஆடிக்கூழ பார்க்க வாங்க. என்ன எல்லாரும் இலங்கை தமிழ்ல கதைங்க, ஈழத்து தமிழ்ல கதைங்கன்னு சொல்றதால ஆஹ் நான் நிறைய வீடியோ பாக்குறேன்னா நீங்க ஏன் ஈழத்து தமிழ்ல கதைக்கிறீங்களா, இந்தியா தமிழ்ல கதைக்கிறீங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. ஏன் நான் நடைமுறை தமிழ், எனக்கு இந்தியா இலங்கை மலேசியா நான் பிரிச்சு பாக்குறது இல்ல. நடைமுறை தமிழ் என்பது வந்து இந்த சினிமாக்கள் இந்த ஊடகங்கள்ல வர தமிழ், எல்லாருக்கும் விளங்கக்கூடிய தமிழ். ஓகே, நான் நடைமுறை தமிழ்ல கதைக்கிறது என்னத்துக்கு காரணம் என்றா, என்னை ஈழத்து மக்கள் மட்டும் பாக்குறதுல, யாழ்ப்பாணத்து சனங்கள் மட்டும் பாக்குறதுல, புலம்பெயர் சனங்கள் மட்டும் பாக்குறதுல, என்ன கன்னியாகுமரியில இருந்து எங்கெங்கயோ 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 இருக்கிற தமிழாக்கள் பாக்குறதால அவைக்கு சில வார்த்தைகள் விளங்கணும். இப்ப நமக்கு விளங்கும் ஈழத்து தமிழனுக்கு நாங்கள் கதைக்கிற அந்த பாணியும் நம்மளோட அந்த ஸ்லாங்கும் நாமல் பய உபயோகிக்கிற அந்த வார்த்தைகளும் அவைக்கு விளங்கும். மற்றாக்களுக்கு விளங்காம இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் எல்லாருக்கும் விளங்கணும் வந்து பொது தமிழ்ல கதைக்கிறது. ஆனா இன்றைக்கு உங்களுக்காக என்ன விரும்பி கேட்கிற இந்த ஈழத்து சொந்தத்துக்காக, என்ன நான் நிறைய நிறைய இடத்துல காணிக்கெல்லாம் தனுசா எப்படி இருக்கீங்க, சும்மா இருக்கிறீங்களான்னு அன்பு காட்டுறதால உங்களுக்காக இந்த காணொலியை முழுக்க முழுக்க ஈழத்து தமிழ்லயே செய்யலாம்னு யோசிச்சிருக்கிறேன். இடக்கிட அங்கங்க ஒரு சில வார்த்தைகள் மாத்தி கீத்தி போட்டா அதெல்லாம் கமெண்ட்ல சொல்லக்கூடாது, ஏன்னா எல்லாருக்கும் விளங்கணும் பாருங்க. ஓகே, இதுக்கு நான் வந்து இந்த ஆடிக்கூழுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். நம்முடைய யாழ்ப்பாண ஸ்டைல் நான் செய்யல, இது வந்து நான் தமிழ்நாட்டு ஸ்டைல் தான் செய்ய போறேன். அதுவும் வந்து கமெண்ட்ல எழுதாங்க யாழ்ப்பாண ஸ்டைல் மாதிரி இல்லையேண்டு. என்னன்னு சொன்னா அந்த எல்லாருக்கும் ஈஸியா இருக்கும், எனக்கு ஈஸியா இருக்கும் முதல்ல. ஓகே, சோ அதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன் என்னன்னு சொன்னா ராகி மாவு, இந்த கேழ்வரகு மாவுன்னு சொல்லுவாங்க, அந்த மாவு தான் எடுத்து வச்சேன். தமிழ் கடையில கிடைக்கும். நேற்று போய் வேண்டிட்டு வந்தா இதை நீங்க வந்து தண்ணி ஊத்தி ஒரு நாள் ஊற வச்சீங்கன்னு சொன்னா கொஞ்சம் புளிக்கும். புளிச்சதுன்னு சொன்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அந்த கூழ் வந்து கொஞ்சம் புளிச்சிருந்தா நல்லா இருக்கும். இது வந்து இந்த குருணி அரிசி, நான் சீரக சம்பா எடுத்தேன். நீங்க என்ன அரிசி இருக்கோ குருணி அரிசி, வெள்ளை அரிசி, பச்சரிசி போட்டு அதை கொஞ்சம் ஊற வைங்க தண்ணியில. ஓகே ஓகே இது ரெண்டும் தான் இப்பொழுதைக்கு நமக்கு தேவை. மற்றபடி கிண்டுறதுக்கு நமக்கு கை தேவை. ஓகே, மற்றது இன்றைக்கு நான் கட்டி இருக்கிறது மதுரை சுங்குடி சாரி. இதை நான் வேண்டி கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா போகுது. ரெண்டாயிரத்தி பதினேழு வாங்கின அந்த சாரியை இன்றைக்கு இதை கட்டியிருக்கேன். இல்லை அது வந்து அம்பாள் கடாட்சியமா இருக்கும்னு சொல்லி இன்னைக்கு ஒரு அம்பாள் லுக்ல உங்களுக்காக வந்திருக்கிற மக்களே, அம்பாள் கடாட்சியமே எனக்குள்ள இறக்கிட்டு வந்திருக்கிறேன். ஸோ வாங்க நாங்க துவங்குவோம். ஓகே, மண் சட்டியில செய்தா உகந்தது. மண் சட்டியில கிண்டி எனக்கு கஷ்டம். மண் சட்டி பொங்கல் வச்சுட்டு அதை துடைச்சு கழுவுறதுக்குள்ள சீண்டு போச்சு. மண் சட்டி வந்து வெறும் கண் பார்வைக்கு யூஸ் பண்ணலாம். சமையலுக்கு நமக்கு ப்ராக்டிஸ் வேணும் மக்களே. அதான் நம்ம இன்னைக்கு மண் சட்டியில கூழ் காய்ச்ச போறதில்ல, சில்வர் சட்டியில காய்ச்சிரோம். ஆனா மண் சட்டிக்கு இப்ப இந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். சட்டியில வந்து நாங்க இப்ப தண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்ப சட்டியில வைக்கிறோம் தண்ணி. ஓகே, வச்சுட்டு அடுப்பை நாங்க பத்த வைப்போம். ஓகே, தண்ணி கொதிக்கட்டும் மக்களே. தண்ணி கொதிச்ச பிறகு நாங்கள் என்ன செய்ய போறோம்னா அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நாங்க வந்து இப்ப அரிசியை போடுவோம். ஓகே, தண்ணி கொதிச்ச பிறகு இந்த அரிசியை போட்டு நல்லா கிண்டி ரெடி பண்ணி வைப்போம். ஓகே, இதை போட்டு கிண்டுவோமா? இதான் அந்த இறைச்சிக்கு பாவிக்காத கரண்டி, மற்றதெல்லாம் இறைச்சிக்கு பாவிச்சாச்சு. இன்னைக்கு வந்து நான் அது வந்து என்னுடைய யாழ்ப்பாணத்து தமிழாக்கள் வந்து மச்ச சட்டி மரக்கறி சட்டின்னு ரெண்டு வச்சு. மச்ச சட்டின்னா இறைச்சி, இறைச்சி தான் மச்சம் என்று சொல்றது யாழ்ப்பாணத்துல. மச்ச சட்டி மரக்கறி சட்டின்னு ரெண்டு இருக்கும். இது வந்து நான் மரக்கறி சட்டி, இது வந்து நான் அந்த சாமிக்கு படையல் அந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துறேன். முழுக்க முழுக்க பொங்கல் மட்டும் தான் அதை வைப்பேன். ஓகே, இதுல மற்றபடி வேற எதுக்குமே நான் பயன்படுத்தல. ஸோ இந்த மரக்கறி சட்டி, இது இந்த மரக்கறி கரண்டி, இதை நான் மாமிசத்துக்கு பயன்படுத்துவதில்லை. இது வந்து வெஜிடேரியன் சாப்பாடு தான். மரக்கறின்னா வெஜிடபிள்ஸ். ஸோ வெஜிடேரியன் சாப்பாடு தான். இதை இவரையும் இவரையும் பயன்படுத்துறது. அப்ப இந்த கரண்டியை போட்டு நாங்க கிண்டுவோம். மச்ச கரண்டி உள்ள போடக்கூடாது, ஏன்னா அம்பாளுக்கு படைக்கிறோம். அப்ப தண்ணி கொதிக்குதான்னு பார்க்கணும். தண்ணி கொதிப்பா, கெதியண்டு கொதிப்பா. கெதியன்னு சொன்னா ஸ்பீடான்னு அர்த்தம். யாழ்ப்பாண தமிழ்ல கெதியண்டு கொதிக்கிறதுன்னு சொன்னா கெதி, கெதின்னு சொன்னா ஸ்பீட். ஓகே, இன்னைக்கு உங்களுக்கு நான் யாழ்ப்பாணத்து தமிழும் படிப்பிச்சு தாரேன், படிப்பிச்சு தாரேன் சொல்லி தாரேன். ஓகே, ஆஹ் என்ன இருந்து படிங்க. கெதியண்டு ஸ்பீடா, ஸ்பீடா கொதிக்கணும் தண்ணி. ஆஹ் உங்களுக்கு படிப்பிச்சு தாரேன்னு சொன்னா சொல்லி தாரது. மலையாளத்திலையும் படிப்பிச்சு தாரதுதான்.
மலையாளமும் யாழ்ப்பாண தமிழும் ஆல்மோஸ்ட் சேம் தான். அதுக்கான அர்த்தம் வந்து யாழ்ப்பாண தமிழர் மலையாளிஸ் இல்ல, நாங்கள் இன்னும் அந்த பழைய தமிழை காய்ச்சி கொண்டிருக்கோம். மலையாளம் வந்து அந்த பழைய தமிழ் கலந்ததான் மலையாளம். ஸோ அவங்களும் அந்த டச்ல இருக்காங்க. தமிழகத்து தமிழ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மருவி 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 கொஞ்சம் மாடர்னைஸ் ஆயிட்டுது. அதில் வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை. நான் நிறைய பேர் நிற்கிறாங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிறதெல்லாம் மலையாளிஸ் என்று. நோ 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 நாங்கள் ஆதி தமிழர்கள். அந்த அந்த தமிழை அப்படியே காய்ச்சி கொண்டிருக்கிறோம். ஓகே, ம் ஸோ தண்ணி கொதிக்க போகுது, வெயிட் பண்ணுங்க. வாரம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போதான் ரெடி ஆயிட்டு வருது. ஆனால் சட்டி சூடாயிட்டு பாருங்க, எவ்வளோ கெதியன்னு சூடாகுது பார்த்தீங்க. சட்டி சத்தத்தை பார்த்தீங்களா? ம் கிட்ட வாங்க, வந்து பாருங்க இவரை.
தண்ணி கொதிச்சிச்சு மக்களே. இப்போ நம்ம அரிசியை போட்டு அரிசியும் வேகிற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விடுவோம்.
மக்களே, ராகியை நல்ல வடிவா கிளறிட்டு, ஓகே, நல்லா நீட்டே நல்லா வடிவா ஊற வச்சுட்டேன். நல்லா புளிச்சும் போட்டுது. இப்போ சோறும் நல்ல வடிவா பொங்கி வந்துருச்சு. அப்போ வெந்த பிறகு ராகியை உள்ள விட்டு ஒரு கையால கிளற கிளற இன்னொரு கையால அப்படியே ராகியை ஊத்தி கொண்டு வரணும். ஓகே, அது ஒரு சொட்டு விடாம அடிப்பகுதியில படாம அப்படி வடிவா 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 கிண்டிட்டு வாங்கோ. இந்த கப் இருக்கட்டும். நாங்கள் இதுல என்ன செய்வோம்னா கொஞ்சம் இதுல மோரை கரைச்சி ஊத்துறதுக்கு இந்த கப்பை யூஸ் பண்ணுவோம். இன்னும் வடிவா வடிவா வடிவா. ம் ராகி போட்டோன்னா இதான் ஆகுறா, டைட் ஆகுறா கூழ். ஓகே, அந்த கூழை டைட் ஆக விடக்கூடாது. நாங்கள் என்ன செய்யறோம், கூழை வந்து கிண்டிட்டே இருக்கோம். நாங்கள் கிண்டி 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 ஒரு கையில கூழை கிண்ட இன்னொரு கையில ராகியை கிண்டுறோம். கிண்டி ராகியை வடிவா ஊத்துங்க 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 ஊத்துங்க.
அடுப்போட அளவை நம்ம குறைச்சி வச்சுட்டு, சூட்டை குறைச்சி வச்சுட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது கட்டி பிடிக்காமல் அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டுறதுல தான் இருக்குது மேட்டர், வேறு எதுலேயுமே இல்லை. ஸோ தொடர்ந்து கிண்டுங்க. சில நேரம் கை வலிக்கும், பட் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படி தான் பண்ணி ஆகணும். ஸோ கிண்டி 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 அழகாக அந்த பதத்துக்கு கொண்டு வரணும். புரியுதா? அப்போ தான் அந்த மாவு நல்லா கொதித்து நல்ல பதத்துக்கு வரும்.
ஓகே மக்களே, கூழ் வந்து நல்லா காய்ச்சி திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. தண்ணியெல்லாம் வத்திருச்சு. ஸோ இப்போ நான் அந்த சூட்டோட சூட்டா மூடி போட்டு இந்த வச்சிருக்கேன் பாருங்க. மூடி போட்டு வச்சாச்சு. இதை நம்ம இப்படியே ஆற வைக்கிறோம். ஓகேயா, ஆற வச்சுட்டு இந்த பக்கம் நம்ம மோர் ரெடி பண்ணுவோம். இதே கப்பில் மோரை ரெடி பண்ணி வச்சிருவோம். சரியா? அதுக்கு நம்ம வந்து தயிர் எடுத்துக்குவோம். இதை விடும்போது தான் அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க கருவாடு வச்சு சாப்பிட்றா கூட சாப்பிடலாம், நோ ப்ராப்ளம். ஓகேயா? நான் நாலஞ்சு விதமான தமிழ் மிக்ஸ் பண்ணி பேச வெளிக்கிட்டுட்டேன், கதைக்க துவங்கிட்டேன். ஸோ நான் ஒன்றும் செய்யலாது. அப்படிதான் வீடியோட அப்படிதான் இப்படி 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 மாறி மாறி வரும், கேட்டுக்கொண்டிருங்கோ. ஸோ எடுத்தாச்சு.
தயிர் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. குளுமை மற்றும் அந்த அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் தயிர் ரொம்ப நல்லது. ஓகே, இப்போ மக்களே, இப்போ இந்த தயிரில் வந்து இப்போ தண்ணி விட்டுக்கோ. உப்பு அப்புறமா பதம் பார்த்து நம்ம போடுவோம். இப்போ இதை மட்டும் போட்டு வச்சிருக்கேன் மக்களே. இது கொஞ்ச நேரம் கலந்து இருக்கட்டும். நல்ல சாப்பாடு இது, நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டும் கூட தான் இது. நீங்கள் காலங்காத்தால வேலைக்கு போகிறதுக்கு முன்னுக்கு சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா கூட உங்களுக்கு உடம்புக்கு நல்லது, நல்ல ஆரோக்கியமான உணவு இது. ஓகே, இது சூட்டுக்கு அப்படியே இருக்கட்டும். நம்ம இது மேலே அப்படி தூக்கி வச்சிடுவோம். இப்போ என்ன ஆகும்னா அந்த பாரத்துக்கு காற்று வெளியில போகாது, அப்படியே இருக்கட்டும். இது ஆறின பிறகு நம்ம இதை தூக்கி உள்ள விடுவோம். இந்த இந்த தயிரை மோரை நாம கலந்து அதுக்கு பிறகு உள்ள விடுவோம். அது வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும் மக்களே. ஸோ அன்பார்ந்த மக்களே, இப்போ நம்ம கூழை வந்து கூழுக்குள்ள வந்து ஆற விட்டாச்சு கூழை ரொம்ப நேரத்துக்கு. இப்போ கூழில் வந்து நம்ம என்ன செய்ய போறோம், இந்த மோர் கலந்து வச்சிருக்கலாம் தயிரை தண்ணி ஊற்றி அதை இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான உப்பு போட போகிறோம். இந்த பாருங்க, கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்கோ. ஸோ இந்த மாதிரி நல்லா அழகா வடிவா கிண்டி விடுங்கோ. கொஞ்சம் நான் அதிகமாகவே மோர் எடுத்திருக்கேன். எனக்கு அந்த கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருந்தால் தான் பிடிக்கும். அதான் நான் அதிகமாக மோரை விட்டுருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏற்ப நீங்கள் வந்து மோரை விட்டுக்கொள்ளலாம். தண்ணி விடுறா கூட தண்ணி விடலாம். நல்லா வடிவாக கிண்டினா கூழ் ரெடி. இப்போ நம்ம உப்பு போட வேண்டிய தருணம் வந்து விட்டது. ஸோ உப்பு வந்து நாங்கள் அளவு பார்த்து போட்டால் போதும். ஓகே அன்பான மக்களே, சுவாமிக்கு படைச்சாச்சு. ஸோ இன்னைக்கு ஒரு விளக்கும் ஏற்றிடுவோம் அம்மனுக்கு. நான் வீட்டில் வந்து நிறைய பூஜை ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறது இல்லை. நான் ஒரே தனி ஆள் தான். ஸோ தனி ஆளுக்கு எதுக்கு இது அவ்வளோத்தையும் சொல்லி நான் வைக்கிறது இல்லை. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு விளக்கு ஏற்றிடுவோம் மக்களே. நானும் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டு பார்த்தேன் மக்களே. நல்ல டேஸ்ட், அந்த புளிப்பு கிளிப்புலாம் பர்ஃபெக்டாக இருக்குது. நல்ல ருசி கரெக்டாக வந்துச்சு. இதை கொஞ்சம் வெங்காயம் வெட்டி போட்டு கொஞ்சம் பச்சை மிளகாய் வெட்டி போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. ஊறுகாய்க்கும் ரொம்ப நல்லா இருக்கும், கருவாடுக்கும் நல்லா இருக்கும். நான் வச்சு நல்லா சாப்பிட போறேன். இதான் என்னோட பிரேக்ஃபாஸ்ட்டாக அமைய போகுது. கூழ் செய்ய கற்றுக்கிட்டேன்ல, இனிமேல் ஒவ்வொரு நாளும் காலையில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோம், நைட் செஞ்சு வச்சுட்டோம்னா காலையில் வந்து அதிகாலையில் சாப்பிடும்போது வயிற்றுக்கு இந்த அசிடிட்டி பிரச்சனை இருக்கும் எனக்கு இருக்குது. அதனால எனக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம்.
நன்றி. இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தனுஜா. நன்றி, வணக்கம், பாய் பாய். இந்த ஆடி மாசம் பாய் சொல்றதுக்கு முன்னாடி உங்க இல்லங்கள்ல எல்லாம் நல்லது நடக்கணும்னு கடவுளை பிரார்த்திச்சுக்கொள்றேன். எல்லாரும் சந்தோஷமா இருங்க. எல்லாரோட கவலை துர்க்கம் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியோட இருக்க எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் மக்களே.